I intend to resign as party leader, as Prime Minister.
உட்கட்சி பூசலால் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் பதவியிலிருந்து விலகியிருக்கும் நிலையில் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என அந்நாட்டு மக்களை விரும்புகிறார்கள் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருப்பது சர்வதேச அரசியலில் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வந்த கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உட்கட்சியில் எதிர்ப்பு வலுத்ததைத் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக வகித்து வந்த பிரதமர் பதவியை நேற்று ராஜினாமா செய்திருக்கிறார். ஏற்கனவே மந்தமான வளர்ச்சி, பணவீக்கம், குறைந்த உள்நாட்டு உற்பத்தி என பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வரும் கனடா இந்த அரசியல் மாற்றங்களால் மேலும் பலவீனமடையலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாகாணமாக இணைக்க வேண்டும் எனவும் அதைத்தான் கனடா மக்களும் விரும்புகிறார்கள் எனவும் ட்ரூடோ ராஜினாமா செய்த அடுத்த சில மணி நேரத்தில் ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் கட்டணங்கள், வரிகள் என எதுவும் இருக்காது. சீனா, ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும் என ட்ரம்ப் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். ட்ரம்புக்கும் ட்ரூடோவுக்கும் இடையில் எப்போதும் நல்ல உறவு இருந்ததில்லை. எனவே ட்ரூடோவை சீண்டுவதற்காக ட்ரம்ப் இவ்வாறு பதிவிட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது.